உங்களுக்கு வேறு அசைன்மென்ட் இருக்கு. அண்ணாமலைக்கு அதிர்ச்சி கொடுத்த அமித் ஷா. டெல்லியில் நடந்தது என்ன? டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை இதுவரை இல்லாத வகையில் தனது நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டிருக்கிறார். அதாவது பாஜக மாநில தலைவராக பதவியேற்றது முதல் கட்சி வளர்ச்சிதான் தனக்கு முக்கியம், தொண்டர்கள்தான் முக்கியம் என பேசி வந்தவர் அண்ணாமலை. இதற்காகவே கடந்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்காமல் தனி கூட்டணியாக களமிறங்கினார் அண்ணாமலை. ஆனால் எதிர்பார்த்த வெற்றி அவருக்கு கிடைக்கவில்லை. அதிமுகவுடன் பாஜக கூட்டணி வைத்திருந்தால் வெற்றி என்பது கண்முன் தெரிந்திருக்கும். ஆனால் அண்ணாமலை அதனை தவறவிட்டுவிட்டார். அண்ணாமலை எப்பொழுதும் தனது தனிப்பட்ட அரசியலை தான் பார்க்கிறார். இதுவே திமுக மீண்டும் வெற்றி பெற காரணமாக அமைந்துவிட்டது என விமர்சனங்கள் எழுகின்றன. நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து ஓராண்டு ஆகியுள்ள நிலையில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு ஒரே ஒரு வருடம் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில் அடுத்த ஆண்டு தேர்தலுக்கான கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளது. வழக்கத்திற்கு மாறாக இந்த முறை அதிமுக மிகவும் இறங்கி வந்து பாஜகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. இது அமித்ஷாவுக்கு மிகவும் பிடித்து போயுள்ளது. எனவே வரும் தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணி என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது என்கிற மனநிலையில் இருந்து வந்தார். ஆனால் டெல்லியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த போது கட்சி வளர்ச்சியை விட தமிழ்நாட்டின் நலனே முக்கியம், இதற்காக நான் விட்டுக் கொடுக்க தயாராக இருப்பதாக தடாலடியாக அறிவித்துள்ளார் அண்ணாமலை. இதன் மூலம் அதிமுகவுடன் கூட்டணி என்பதில் பாஜக மேலிடம் உறுதியாக இருப்பதும் அதனை ஏற்பதை தவிர அண்ணாமலைக்கு வேறு வழியும் இல்லை என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் வியாழக்கிழமை இரவே அண்ணாமலை அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். அப்பொழுது அமித்ஷா திட்டவட்டமாக இந்த முறை பாஜக அதிமுக கூட்டணி உருவாகியே தீர வேண்டும் என அண்ணாமலையிடம் கூறியிருக்கிறார். அத்தோடு பாஜகவுடனான கூட்டணிக்கு அதிமுக விதித்துள்ள நிபந்தனைகள் குறித்தும் அண்ணாமலையிடம் அமித்ஷா பேசியிருக்கிறார். அதில் முக்கியமான நிபந்தனையே அண்ணாமலைதான் என அமித்ஷா கூறிய போது அண்ணாமலை அதிர்ந்திருக்கிறார். அதாவது கூட்டணி உருவாக வேண்டும் என்றால் பாஜக மாநில தலைவர் பதவியில் அண்ணாமலை இருப்பது சரியாக இருக்காது என எடப்பாடி அமித்ஷாவிடம் கூறி சென்றிருக்கிறார். இந்த தகவலை சற்றும் யோசிக்காமல் அண்ணாமலையிடம் கூறியிருக்கிறார் அமித்ஷா. அத்தோடு உனக்கு வேறு அசைன்மெண்ட் இருக்கு என அமித்ஷா கூற அண்ணாமலை சற்று அதிர்ச்சியாகவே அமைதியாக இருந்துள்ளார். இதன் பிறகு அமித்ஷா வீட்டிலிருந்து வெளியே வந்த அண்ணாமலை யாருடனும் சரியாக பேசவில்லை என்கிறார்கள். டெல்லியில் அடுத்தடுத்து மத்திய அமைச்சர்கள் பாஜக தலைவர்களை சந்தித்த போதும் கூட இந்த முறை அதிமுகவுடன் தான் கூட்டணி என்கிற விஷயமே அண்ணாமலையிடம் அழுத்தமாக சொல்லப்பட்டுள்ளது. இதனையடுத்தே கட்சி நலனுக்காக அல்ல, தமிழ்நாட்டு நலனுக்காக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி என்பதை மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் அண்ணாமலை. ஆனால் அண்ணாமலைக்கு அமித்ஷா கொடுக்க போகும் புதிய அசைன்மெண்ட் என்ன? அப்படியென்றால் அடுத்த பாஜக தமிழக தலைவர் யார் என்கிற கேள்விகள் எல்லாம் எழுந்துள்ளன.